சயான் பாபுராஜ் ரோடு நார்த் இந்தியன் அசோசியேஷன் எதிர்ப்புறம் அமைந்துள்ள சாலினி பவன் லூர்து அன்னை ஆலயத்தில் இறைமக்கள் கலந்து கொண்ட ஜெப வழிபாடு தியானம் நடைபெற்றது. அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை நடைபெற்ற ஜெப வழிபாடு தியான நிகழ்ச்சியை திருச்சி உலக மீட்பர் பசிலிக்கா அதிபரும் பங்கு தந்தையுமான அருட்தந்தை டி ஆல்பர்ட் அடிகளார் வழி நடத்தினார். இதில் ஏராளமான இறைமக்கள் கலந்து கொண்டனர். ஒன்பது முப்பது மணிக்கு ஜெபமாலையுடன் ஜெப வழிபாடு தியானம் துவங்கியது. நிகழ்ச்சியில் ஜெபமாலை, இறைபுகழ், இறைவார்த்தை பகிர்வு, குணமளிக்கும் மற்றும் குடும்ப ஆசிர்வாத வழிபாடு, நற்கருணை ஆசீர், திருப்பலி ஆகியவை இடம்பெற்று இருந்தது. நிகழ்ச்சியை வழிநடத்திய அருட்தந்தை ஆல்பர்ட் அடிகளார் பக்தியுடன் ஜெபித்து நகைச்சுவையுடன் கூடிய செய்தியை வழங்கினார். தியான நிகழ்ச்சியில் திருச்சபையில் அன்னை மரியாள் உயர்ந்த அடையாளம் என்றும் விண்ணகத்தின் அரசியாக வீற்றிருக்கும் அன்னைக்கு புகழாரம் சூட்டினர். புனிதர்களின் இரத்த சாட்சி தாய் திருச்சபையான கத்தோலிக்க திருச்சபைக்கு வலு சேர்ப்பதாக கருத்து தெரிவிக்கப்பட்டது. பக்தி பாடல்களுடன் நிகழ்ச்சி விறுவிறுப்பாக நடைபெற்றது. அருட்தந்தை ஆல்பர்ட் மற்றும் அருட்தந்தை ஜோசப் பால்மெல் அடிகள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். நன்றியுரை ஆற்றிய வெர்ஜில், திருப்பலியில் பங்கு பெற்ற டீகன் லாரன்ஸ், பங்கு உதவி குரு கிளன், பாடகர் குழு செல்வம் ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தார். நிகழ்ச்சியின் நிறைவாக அனைவருக்கும் அன்பின் விருந்து வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சாலினி பவன் லூர்து அன்னை ஆலய பங்கு தந்தை அருட்தந்தை ஜோசப் பாலுமெல் மற்றும் பங்கின் இறைமக்கள் வெகு சிறப்பாக செய்திருந்தனர். சயான் சாலினி பவன்.